அனைவருக்கும் வணக்கம். அர்ஜுன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்ல இன்னைக்கு நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் அப்படின்றத தாண்டி எனது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய, எனது பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய எனது பாட்டன் ராஜராஜ சோழனோட 1040வது சதய திருவிழா இன்னைக்கு. கிட்ட ஒரு பெரிய ஒரு 1000 வருடங்கள் இருந்தாலும் கழித்தும் ஒரு தமிழ் இனத்தின் ஒப்பற்ற ஒரு ஆளுமை, சோழ மன்னர்களில் தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்றிய ஒரு ஆளுமை ராஜராஜ சோழன். தினம் தினம் அவருக்கு வந்து நம்ம வந்து அவரோட மெய்கீர்த்தியை பாடுறது வழக்கம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு நாள் அப்படின்ற அந்த நல்ல நாள்ல ராஜராஜ சோழனோட பிறந்த நாள், அதாவது இந்த சதய திருவிழா அப்படின்றது நவம்பர் 1 2025 வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா நான் நினைக்கிறேன். அதனால இவரை பற்றிய அருமை பெருமைகளை, நற்குணங்களை, அவர் எப்படி தன் மக்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு, எப்படி ஆட்சி நிர்வாகத்தில் சிறந்து விளங்கினார், 1000 வருடங்கள் கழித்தும் எத்தனையோ பேர் அவர் மீது தவறான சேற்றை வாரி இறைத்தும் அவரோட பெயரை வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற அந்த தெய்வ அருள் பெற்ற அந்த மனிதரை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துங்க. தமிழர்களின் பெருமையின் ஒரு மிகப்பெரிய ஆளுமையான ராஜராஜ சோழனை பத்தி அடுத்த தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, இப்ப நம்ம ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி தினம் தினம் சொல்றதுனாலும் இன்னைக்கு பிறந்த நாள் விதமா சொல்றதுல இன்னொரு மகிழ்ச்சியும் இருக்கு. திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் நுளம்பப்பாடியும் தடிகை பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொளிர் சிங்களர் ஈழ மண்டலம் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பந்திவு பன்னீராயிரம் திண்டிரல் வென்றி தண்டார் கொண்டதன் தன் எழில்வளர் ஊழியுள் எல்லா யாண்டும் தொழுதகை விளங்கும் யாண்டே செழியரை தேசு கொல் கோ ராசகேஸ்ரீ பன்மரான உடையார் ஸ்ரீராசராச தேவருக்கு யாண்டு. சரி, இதே மாதிரி இவரோட அருமை பெருமைகளை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்றப்ப ஏன் மெய்கீர்த்தின்னு ஒன்றை கொண்டு வந்தார் அப்படின்றத சொல்லுங்க. தமிழர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதுதான் நமது முக்கிய நோக்காக இருக்க வேண்டும். நீங்களும் கோயிலுக்கு போங்க, ராஜராஜ சோழன் பேர்ல அர்ச்சனை பண்றதுனாலும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.